Chennai தண்டையார்பேட்டையில் உள்ள IOC நிறுவனத்தில் பாய்லர் வெடித்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார் வணக்கம். விபத்து தொடர்பான உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக மார்ஷல், சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் இயங்கி வரக்கூடிய IOC என்று சொல்லப்படுகின்ற இந்தியன் ஆயில் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த தொழிலாளர்கள் 3 பேர் அந்த விபத்தில் பாய்லர் வெடித்து படுகாயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சரவணன், பன்னீர், பெருமாள் என்கிற அந்த 3 தொழிலாளர்களும் படுகாயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது சிகிச்சை பலனின்றி பெருமாள் என்கிற அந்த தொழிலாளர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மேலும் சரவணன் என்கிற அந்த தொழிலாளி, பன்னீர் ஆகியோர் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. IOC அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பாய்லர் என்கிற அந்த பகுதிக்கு அதற்காக கண்காணிப்பதற்காக அரசு சார்பில் ஏற்கனவே ஒரு இயக்குனர், அதே போன்று துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் முறையாக கண்காணிக்காதது ஏன்? அதே போன்று இந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு விவரங்கள் வழங்கப்படாதது ஏன் என்கிற பல்வேறு கேள்விகள் எழுகிறது. தற்போது இந்த பாய்லர் வெடித்த விபத்தில் 3 பேர் ஆபத்தான நிலையில் இருந்தபோது தற்போது பெருமாள் என்பவர் உயிர்ந்திருக்கிறார். மேலும் அந்த பாய்லர் பகுதியில் பணியாற்றி வந்த 10 பேருக்கு மேல் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அந்த 10 பேரும் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது இதற்கு யார் பொறுப்பேற்பது? இதையெல்லாம் யார் கண்காணிப்பது? குறிப்பாக தொழில்துறை ஏற்கனவே நசுக்கப்பட்டு தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் மின்கட்டணம் காரணமாக தொழில் நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. தற்போது இதுபோன்று தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை இந்த விடியா திமுக அரசு கண்காணிக்க தவறி இருக்கிறது என்று இறந்திருக்கக்கூடிய அந்த தொழிலாளருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்பட வேண்டும். முறையாக அந்த பாய்லர்களுடைய வெடி விபத்து குறித்து ஆய்வு செய்து ஒரு அடுத்த கட்டமாக இது போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய வேதனை குரலாக இருக்கிறது. தற்போது இறந்திருக்கக்கூடிய அந்த பெருமாள் என்கிற அந்த குடும்பம் மிகவும் சோகத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது மார்ஷல்.